இந்த அந்த அந்த தலைப்பை வந்து எனக்கு யாரோ சொன்னபோது தான் உடனே அதை நான் பார்த்தேன். பார்த்தபோது அந்த சில அந்த வார்த்தைகள் படு கொச்சையான முறையில் இருந்தது. அது படிக்கிற எனக்கே இந்த மாதிரி இந்த வந்து இவங்க சொன்ன இந்த விஷயங்கள் ஹேமா கமிட்டியை பற்றி எனக்கு கேட்டபோது நான் சொன்ன அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது இதெல்லாம் வந்து இங்கே பட உலகில் நடக்கிறதா நாங்கள் பார்த்துருக்குறோம். இப்போ நடிகர் திலகம் சிவாஜி அவர்களும் அப்படித்தான். 5000 அடி படம் எடுத்துட்டாங்க. அவர் அப்படியே விழு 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 விழுன்னு சூம்பி போய் இருக்கிறாரு. மெய்யப்ப செட்டியார் முடியாதுன்ட்டார். எடுங்க, கதாநாயகன் மூஞ்சே சரியில்லை, இப்படி சோத்துக்கு சேர்த்த மாதிரி இருக்கார், என்னது அப்படின்னு கண்ணாபின்னான்னு பேசிட்டார். அந்த என்ன பலகீனத்தை சொன்னாங்களோ அந்த பலகீனம் சரியாக போச்சு. இதை தான் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆண்களை பொறுத்தவரையிலும். இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டு பெண்களுக்கு இருக்குது, எல்லாத்துக்குமே இருக்குது. அதை தான் நான் அது எப்படி அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு சரியாக இல்லைன்னா என்ன பண்ண முடியும், அதுக்கான சில வழிமுறைகளை செய்வாங்க.
சினிமா பிரபலங்கள் மற்றும் அரசியல் விமர்சனங்கள், சமூக கருத்துக்கள், பழைய வரலாற்று நினைவுகள், பல பெரிய தலைவர்களுடன் பேசிய மிக சிறந்த யூடியூபர், மிக சிறந்த ஒரு அறிவுபூர்வமான கருத்துக்களை கூறி வந்த kantharaj அவர்கள் சமீபத்திலே mukthar அவர்கள் கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் பல சிக்கல்களான பிரச்சனைகளை பேசியதாக கூறி நிகழ்வு நடைபெற்றிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்திலே அவரிடம் கேட்பதற்கு பல கேள்விகள் உள்ளன. அவர் தற்பொழுது நம்மிடம் உள்ளார். ஒரு சிறப்பு நேர்காணலாக Puthiya Sinthanai சார்பாக இன்று DR.kantharaj அவர்களை வணக்கம் கூறி வரவேற்கின்றோம். சார், நீங்கள் இப்போது எல்லா விஷயத்துலேயும் வந்து ஒரு நல்ல கருத்துக்களையும், அதாவது ஏற்கனவே உங்களை சிறந்த அனுபவங்களையும் மருத்துவ ரீதியான கருத்துக்களையுமே சொல்லிட்டு வந்தீங்க. ஆனால் திடீரென்று ஒரு சிக்கலான ஒரு சினிமா விஷயத்திலே வந்து செய்தியாளர் mukthar அவர்கள் எழுப்பிய கேள்வி நீங்கள் கூறிய பதிலுக்கு பல பேர் மனம் புண்படுமாடுமாக இருந்தது. அது குறிப்பாக நடிகைகளை பற்றி சொல்லும்போது ஒரு கருத்து தவறாக வந்துவிட்டது என்று பொதுத்தளத்திலே வருகின்றது. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன என்று சொல்ல முடியுமா?
இல்லை, அது ஒரு தலைப்பு ஒன்று போட்டிருந்தார். இந்த பேட்டிக்கு முடிஞ்சதுக்கப்புறம் அதை நான் வீடியோ நான் பேட்டி கொடுத்துட்டு நான் பொதுவாக அதிகமாக நான் பார்க்குறதில்ல, என்ன ஆச்சுன்னு பார்க்குறதில்ல. அது அந்த ரசிகர்கள் நிறைய பேர் இது பண்ணும்போது அவங்க வந்து ஃபோனெல்லாம் பண்ணுவாங்க, நல்லா இருந்தது, நல்லா இல்லை, இது இந்த விஷயத்துல எல்லாம் வந்து நீங்கள் வந்து பூங்கொத்தும் இருக்கும், தொடப்பக்கட்டையும் இருக்கும், ரெண்டும் இருக்கும். அதனால் பூங்கொத்தை பார்த்து சிரிக்கும் போது தொடப்பக்கட்டையை பார்த்து முகம் சுளிக்கிறது அர்த்தம் இல்லை. ரெண்டையுமே எதிர்பார்க்கணும். நல்ல விமர்சனம் வரும், கெட்ட விமர்சனம் வரும், ரெண்டையும் தாங்கிக்கிறது தான் பொதுவாக மீடியாவுக்கு வந்தால் இருக்கணும். அந்த இது எனக்கு இருந்தது. அந்த அந்த தலைப்பை வந்து எனக்கு யாரோ சொன்னபோது தான் உடனே அதை நான் பார்த்தேன். பார்த்தபோது அந்த வார்த்தைகள் படு கொச்சையான முறையில் இருந்தது. அது படிக்கிற எனக்கே மனசு கொஞ்சம் அதிர்ச்சி தர்ற மாதிரி இருந்தது, கொஞ்சம் திடுக்கிட வச்சுது. இப்படி நம்ம பேசவே இல்லையே, இதை இப்படி போட்டுட்டாங்களே, தலைப்பாக போட்டிருக்காங்களே, என்னதான் ஆடியன்ஸ் அட்ராக்ஷனுக்காக போட்டிருந்தாலும் அதை வந்து என்னால் நியாயப்படுத்த முடியல. இது ரொம்ப ஒரு கொஞ்சம் ஓவர் அதிகப்படியாக இருந்தது. ஒரு சமூகத்தில் நம்ம வந்து சாதாரணமாக நண்பர்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது கூட அந்த வார்த்தைகள் நம்ம பயன்படுத்த மாட்டோம். ஒரு பண்பாடோட இருக்கிற மனிதர்கள் யாருமே பயன்படுத்தாத வார்த்தைகள் அது. ரொம்ப கொச்சையான முறையில் இருந்துக்கிட்டு இதே வேலையாக இருந்துக்கிட்டு சுற்றுற சில பசங்க இருப்பாங்க. அதை கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசுகிறதெல்லாம் இருக்கிற அந்த மாதிரி பசங்களுக்கு அது லாய்க்காக இருக்கும் ஒழிய, என்ன போல் அந்த பருவத்தையெல்லாம் கடந்து எல்லாத்தையும் கடந்து ஏறத்தாழ முடிவை நோக்கி போய்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துறது. அது மாத்திரம் இல்லாமல் நான் தொழிலால் ஒரு டாக்டர், மருத்துவர், வைத்தியம் பண்ணுற டாக்டர். அப்படி இருக்கிற ஒரு டாக்டர் வர்றவங்க வந்து புண்பட்ட மனசோடு வர்றவங்கள வந்து பண்படுத்தி பயப்படாதீங்கன்னு ஆறுதல் கூறி புண்பட்ட மனசை நீக்கிறது தான் டாக்டருடைய தொழில். ஆனால் நான் அந்த டாக்டர் தொழிலில் இருந்துக்கிட்டு நல்லா வந்தவங்க மனசை புண்படுத்தினேங்கிறத நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு தவறு நிகழ்ந்ததற்கு நிச்சயமாக நான் வருத்தம் தெரிவிக்கிறேன். வருத்தமாக இருக்குது. அது வந்திருக்கக்கூடாது.
அப்படி வந்து அந்த பாதிக்கப்பட்டதாக சொல்பவர்கள் வந்து புகாரும் கொடுத்திருக்கின்றார்கள். அது அந்த சங்கத்துக்கு வந்து நடிகர் சங்கத்துக்குடைய விசாகா கமிட்டியுடைய தலைவி நடிகை ரோகிணி அவர்கள் புகாரை கொடுத்திருக்கின்றார்கள். அது வழக்காகவும் பதிவு செய்யப்பட்டது என்று சொல்லப்படுகின்றது. அப்படிப்பட்ட தனிப்பட்ட முறையிலே அந்த நடிகைகள் பற்றி பேசியதற்கு தாங்கள் என்ன விளக்கம் அளிக்க விரும்புகிறீர்கள்?
இது சினிமாவில் நடக்கிறது தான் நான் சொன்னேன். சினிமாவில் நடக்கிறதா நான் சொன்னேன். நானும் 3-4 படங்கள் நடிச்சிருக்கிறேன். என்னுடைய அனுபவங்கள் நான் பார்த்துருக்கேன். ரெண்டாவது, எங்கள் குடும்பம் சினிமாவோட தொடர்புடைய குடும்பம்.
இல்லைங்க ஐயா, அதுக்கு நீங்கள் வந்து வருத்தம் தெரிவிக்கிறீங்க. அது போல் மனசு வந்து
அவங்க சொன்ன வார்த்தைகளை தான் நான் பதில் சொன்னேன். அவங்க சொன்னது சில விஷயங்களை அவங்க சொன்னாங்க. கேரளா படத்தை பற்றி பேச்சு வந்ததில் தான் இந்த டாபிக் வந்தது. கேரளாவில் இருக்கிற அந்த ஹேமா கமிட்டியில் அவங்க கொடுத்த குற்றச்சாட்டை கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் வேடிக்கையாக இருந்தது. ஏன்னா பல படங்களில் வந்து நடிகைகளை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்கங்கிறதெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். பார்த்துருக்கும்போது அதில் வந்து நடந்த நிகழ்ச்சிகளையெல்லாம் நான் கண்ணால் பார்த்துருக்குறேன். பல புதுமுக நடிகைகள் பல நிறைய பேர் எனக்கு தெரியும்.
அவங்க என்ன சொல்லப்போனால் எனக்கு சினிமா துறையில் எனக்கு நிறைய பழக்கங்கள். நான் சினிமாவில் நடிகனாக வரலன்னாலும் திரைக்கு பின்னாடி என்னுடைய ஆலோசனைகளை கேட்டவங்க நிறையா இருக்காங்க. உங்களுக்கு சொல்லணுன்னாக்கா இப்போ ஐ படம் வந்தது. அந்த படத்தில் வந்து ஒரு வைரஸை பற்றி அவங்க எடுத்திருந்தாங்க. நான் என்கிட்ட வந்து கேட்டாங்க, இப்படி ஒரு வைரஸை நான் கேள்விப்பட்டதில்லைன்னா. ஆனால் கதையே அந்த வைரஸில் அடிப்படையில் தான் எடுத்திருக்காங்க. இது எப்படிங்க அப்படின்னாங்க. சார் என்னுடைய அறிவுக்கு அந்த மாதிரி இல்லை, ஆனால் கற்பனை தானே, நீங்கள் பாட்டுக்கு போங்க, அது சயின்டிஃபிக்காக கேட்டால் நம்ம பார்த்துக்கலாம், இப்படியெல்லாம் நடக்கும், நீங்கள் ஒரு கற்பனை பண்ணிட்டீங்க, அதுக்கு நீங்கள் ஆதாரம் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, இப்படி இருந்தால் என்ன, இப்படி இருந்தால் எப்படி போகும்னு சொல்லுங்கன்னு சொல்லு. அந்த சமயத்தில் வந்து ஊசி போடுறதுக்கான காட்சிகள், அந்த அந்த வைரஸை ஏற்றுறதுக்கான காட்சிகள்லாம் சங்கர் டைரக்ஷன் தான். அதை எடுக்கும்போது அதுக்கு என்ன பண்ணாங்க, யாரோ ஒரு டாக்டரை கூட்டிகிட்டோம், அதுக்கு தான் ஆலோசனை கேட்குறத என்னை கூப்பிட்டாங்க. அந்த ஊசி போடுறதுக்காக என் கை மாத்திரம் நடிச்சது அந்த படத்தில், இந்த விரல் மாத்திரம் ஒரு அது மாதிரிலாம் திரைக்கு பின்னால் பல படங்களுடைய கதைகளுக்கு வந்து சேத்து மாதவன் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க கேரளாவில். அவர் வந்து கொஞ்சம் ஒரு summer of 42 splendid November பேசிஸில் அது அது அழியாத கோலங்கள் தமிழில் வந்தது. அந்த அடிப்படையில் அவர் அந்த பேசிஸில் ஒரு படம் எடுத்தார், மலையாள படம். சேத்து மாதவன் உங்களுக்கு தெரியும், நிறைய அவார்டு வாங்கி கேரளா படங்களுக்கு இப்போ இதாக நின்னவர். அவர் வந்து அந்த படம் எடுக்கும்போது என்னை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டார். வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஷாட்டும் எடுக்கும்போது கரெக்டாக இருந்தா இல்லையான்னு கேட்டுப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு சினிமாவில் தொடர்புகள் நிறையா உண்டு, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தொடர்புகள் நிறையா உண்டு. அது மாதிரி ஒரு சுவாதி நட்சத்திரம்னு ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படத்தில் எப்படி கதை எழுதுனாங்கன்னா, அந்த சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு வர்ற அன்னைக்கு அந்த பொண்ணுக்கு கண்ணு வந்துடும். அது வரல அது வந்து விழியிழந்த பொண்ணாக, கதாநாயகி விழி கிடையாது. கண்ணு வந்த உடனே அந்த பொண்ணு வந்து அப்படியே வந்து ஆடி பாடுறது எல்லாம் இருக்கும். அந்த சுவாதி நட்சத்திரம் மறைஞ்ச உடனே கண்ணு போயிடும். இப்படி ஒரு கற்பனையை சொன்னாங்க. எங்ககிட்ட வந்து கேட்டாங்க, எங்கள் சிற்றறிவு கட்டின வரையில் அந்த மாதிரிலாம் கிடையாதுன்னா. பட் படம் எடுத்தாங்க, ஓடிச்சா இல்லையான்னு தெரியாது. அந்த கண்ணு வர்ற சீன் மாத்திரம் கலரில் எடுத்திருப்பாங்க. அதை யாரோ பிரபல பிரபல டைரக்டர் தான். இது மாதிரி பல படங்களில் நாம் வந்து ஐடியாஸ் எல்லாம் கொடுத்து இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி இந்த வந்து இவங்க சொன்ன இந்த விஷயங்கள் ஹேமா கமிட்டியை பற்றி என்னை கேட்டபோது நான் சொன்ன அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது இதெல்லாம் வந்து இங்கே வட உலகில் நடக்கிறதா நாங்கள் பார்த்துருக்குறோம். அதுக்கு நான் அவங்க சொன்ன ஒரு உதாரணமே, சரோஜா தேவியருடைய முகம் வந்து ஓ வடிவத்தில் இருக்கும், வட்ட வடிவமாக இருக்கும். அந்த வட்ட வடிவமாக இருந்த முகத்தோடவே மேக்கப் ஒன்றும் பண்ணாமல் அதே முகத்தை அப்படியே வச்சு ரெண்டு படம் எடுத்தாங்க. ரெண்டு படமும் அந்த அவங்களுக்கு இப்போ கிடைக்க வேண்டிய பேர் கிடைக்கல. அப்போ வந்த மேக்கப் மேன் ஒருத்தர் வந்து, உங்களை ஒரு அசப்பில் பார்த்தா வைஜெயந்தி மாலா லுக்கு உங்களுக்கு இருக்குது, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அந்த வட்ட வடிவமாக இருக்கிற முகத்தை நீண்ட வடிவத்தில் மாற்றணும், ஓவலாக மாற்றினாக்கா அது சரியாக வரும்னு சொன்னார். அது மாதிரி மேக்கப் போட்டு போட்டாங்க. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைங்கிற படத்தில் தான் அந்த மேக்கப்போடு அவங்க வந்தாங்க. உள்ள பார்க்குறவங்களாம் வைஜெயந்தி மாலா மாதிரி இருக்குது வைஜெயந்தி. அப்புறம் அது மாதிரி பல பல இது இருக்குது. நீங்கள் ஹிந்தி படத்தை எடுத்தீங்கன்னா ஷம்மி கபூர் கேள்விப்பட்டிருப்பீங்க, ராஜ்கபூருடைய தம்பி. எங்கள் காலத்தில் சூப்பர் ஹீரோ. அவர் ஃபஸ்ட்டு 2 படத்தில் மீசையோடு நடித்தார். படம் சரியாக வரல, மீசையை எடுத்துகிட்டு வலிச்சுக்கிட்டு வந்தார். தும்சா நகி தேக்கான்னு ஒரு படம் எடுத்தார். படம் பிச்சுக்கிட்டு ஓடிச்சு. அவரே எழுதுறார், till I had my mush I faced failures, when I shaved my upper lip I was shot up. அது மாதிரி பேசிட்ட உடனே அது அண்ணா கிட்ட போனாங்க. அண்ணா கலைஞர் இது பண்ணும்போது அண்ணா என்ன சொல்லிட்டாரு, கணேச சிவாஜி அவர்களும் வந்து அண்ணா திராவிட நாடு பத்திரிகையில் பைண்டிங் செக்ஷனில் வேலை பார்க்குறாரு. அண்ணா சொல்லிட்டாரு, அந்த படம் பராசக்தி படம் சிவாஜி நடித்தா நீ வசனம் எழுது, இல்லாட்டி வசனத்தையும் எழுதாத வெளியே வந்துருன்னு கலைஞருக்கும் உத்தரவு போட்டார். இவங்க 2 பேரும் முடியாதுன்னா நேஷனல் பெருமாள் முதலியார் தான் படத்தை எடுத்தவர். ஏவிஎம் செட்டியார்கிட்ட போய், சார் உங்கள் பங்கு படத்தை நான் கொடுத்துட்றேன், படத்தை நான் கணேசனை வச்சு எடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டார். எடுத்து என்ன பண்ணாங்கன்னு ஒரு 3 மாதம் சாப்பாடெல்லாம் போட்டு கொஞ்சம் உடம்பெல்லாம் தேற்றி விட்டோன்னே, சிலவருக்கு உடம்பு வாகு சரியாக இருக்காது, எடுப்பாக இருக்காது. எடுப்பாக இருக்கிறதுக்கு சில மேக்கப் ஆர்டிகள்லாம் இருக்குது, மேக்கப் மேனுக்கு தெரியும். அது எடுப்பாக இல்லைங்கிறத அவன் பார்க்கும்போது பார்த்து அந்த கண்ணால் பார்த்து தான் இது பண்ணுவாங்க. அது அந்த ஷூட்டிங் எடுக்கும்போது நான் ஒரு தடவை நான் பார்த்தேன். அதை போய் இப்போ மேக்கப்பை மாற்றிக்கிட்டோன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. ஒரு அந்த கேமராமேன் சொல்லிட்டாரு. இதெல்லாம் பார்த்தா அந்த இதெல்லாம் அதைத்தான் நான் சொன்னேன். சினிமாவில் இதெல்லாம் நடக்கும், இதுக்கெல்லாம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணால் தான் நீங்கள் சினிமாவில் நடிக்க முடியுங்கும் போது இப்போ வந்து அதை வந்து மறுத்தா எப்படி?
ஆமாம், நீங்கள் வந்து ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் வந்து இப்படி நடக்கிற ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு நடந்தால் தான் ஒரு சினிமா அப்படின்றத சொல்லியிருக்கீங்க.
அது
அதை வந்து ஒரு தவறான தலைப்பின் அடிப்படையில் வந்து பார்த்து வந்து பொதுமக்களும் அந்த நடிகர் நடிகைகள் வந்து ரொம்ப மிகவும் மன வருத்தப்பட்டிருக்காங்க. அதுக்காக நீங்கள் வந்து அந்த வருத்தத்தையும் தெரிவிச்சிருக்கீங்கன்னு நான் எடுத்துக்கலாமா சார்?
அப்படிதான். இது யார் மனசையும் புண்படுத்துறதுக்காக நான் சொல்ல, நடக்கிறதா சொன்னேன். அதில் சில பேர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க, சில பேர் முடியாதுன்ட்டு போயிடுறாங்க.
சார், எங்களுடைய கோரிக்கை, நீங்கள் வந்து எதிர்காலத்தில் இனிமேல் வந்து இது போன்ற வந்து பெண்கள் சம்பந்தமான நடிகைகள் சம்பந்தமான ஒரு இன்டர்வியூக்கள் வந்தால் அவங்களை பற்றி வந்து இது போன்ற ஏதாவது ஒரு செய்திகள் அவர்கள் மனது வருத்தப்படும்படி நீங்கள் செய்ய வேண்டாம் என்று எங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
ரெண்டு பேரும் வருத்தப்படும்படி பேச மாட்டேன். அதுக்காக சினிமாவை பற்றி பேசாதீங்கன்னு சொல்லாதீங்க, அது முடியாது.
இல்லை, அப்படியெல்லாம் நான் சொல்ல போகிறது கிடையாது.
வருத்தப்படும்படியாக யாருன்னு பெண்கள் இல்லை, யாருக்கு யார் ஒரு மனசும் வருத்தப்படக்கூடாது, அவ்வளோதான்.
வருத்தப்படும்படியாக பேச மாட்டேன்னு சொன்னாலுமே
அந்த கண்ணியத்தை நான் அந்த கண்ணியத்தை நிச்சயமாக காத்துக்கொள்ளணும்.
அதுதான் எங்களுக்கு தேவை. இப்போ இந்த புகாரினால் வந்து பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் அந்த சங்கத்தினருக்கும் உங்களுடைய பதில் ஒரு ஆறுதலாக இருக்கின்றது. ஆனால் நீங்கள் வருகை தந்து வருத்தம் தெரிவித்து அவர்கள் மனது வருத்தப்பட்டிருந்தால் வருத்தம் என்ற உங்களுக்கு அந்த நிலையை வந்து கூறும்பொழுது உள்ளபடியே நீங்கள் ஒரு மனிதாபிமானியாக இருக்கிறீர்கள். ஒரு நல்ல டாக்டராகவும் அவர் மனம் புண்பட்டால் அதை ஆற்றுகின்ற ஆற்றல் உள்ள ஒரு பொது சேவை செய்கின்ற ஒரு ஆர்வலராகவும் இருக்கின்றீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி சார்.
ஒரே ஒரு வரி, தவறு செய்தால் திருத்திக் கொள்பவன் தான் மனிதன், நான் மனிதன்.
நன்றி சார்.